ருத்ராட்ச மரம் எப்படி உருவானது தெரியுமா? திரிபுராசுரன் எனும் அசுரன் யாருன்னு தெரியுமா? சிவனையே கடுமையான தவம் புரிய வச்ச அந்த ஒருத்தன் யாருன்னு தெரியுமா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் வெற்றி கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தாரகாசுரன் முதல் பத்மாசுரன் வரை முருகன் சூரசம்ஹாரத்தப்போ வதம் பண்ண கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி வதம் பண்ண தாரகாசுரனுக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. தாரகாக்ஷா, கமலாக்ஷா, வித்யுன் மாலின்னு அந்த 3 பேரை திரிபுராசுரன் சொல்லுவாங்க. தன் தந்தை கொல்லப்பட்டதால மிகுந்த மன உளைச்சல்ல இருந்த அவங்க ஏன் எப்ப பார்த்தாலும் தேவர்களே அசுரர்களை கொன்னுட்டு இருக்காங்க, ஒரு முறை கூட அசுரர்கள் ஜெயிக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு எண்ணம் 3 பேர் மனசுலயும் தோணுது. இதன் காரணமா தாங்கள் 3 பேரும் யாருமே வெல்ல முடியாத சக்தி படைச்சவங்களா மாற விரும்புறாங்க. அதுக்கு படைக்கும் கடவுள் பிரம்மன் கிட்ட வரம் கேட்டாதானே கிடைக்கும். அதனால 3 பேரும் பிரம்மனை நோக்கி கடுமையான தவம் இருக்காங்க. பல வருடங்கள் தவத்திற்கு பிறகு பிரம்மன் அவங்க 3 பேர் கண் முன்னாடி வந்து நின்னு கேக்குறாரு, உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு. அப்ப 3 பேரும் பிரம்மன் கிட்ட தங்களுக்கு 2 வரம் மட்டுமே வேண்டும். ஒன்று, யாராலும் அழிக்க முடியாத கோட்டைகளாக ஆளுக்கு ஒரு கோட்டை வேண்டும். அந்த கோட்டைகள் நகரும் தன்மை, பறக்கும் தன்மை கொண்டவையாக நினைத்த நேரத்துக்கு நினைத்த இடத்துக்கு செல்லும்படியாக இருக்க வேண்டும். இரண்டாவது வரம், எந்த தேவர்களும் எங்களை அழிக்கும் சக்தியை பெற்றிருக்க கூடாதுன்னு 2 வரம் கேட்கிறாங்க. அப்ப பிரம்மன் சொல்றாரு, நீங்கள் தனித்தனியாக வெவ்வேறு இடங்களில் இருக்கும் வரை உங்களை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் மூவரும் ஒரே இடத்திற்கு வரும்போது, அதாவது 3 கோட்டைகளும் ஒரே இடத்தில் ஒரே நேர்கோட்டில் சேரும்போது உங்களை அழித்து விட முடியும். உங்கள் விருப்பப்படி சிவனை தவிர எந்த தேவர்களுக்கும் கடவுளருக்கும் உங்களை அழிக்கும் சக்தி இருக்காதுன்னு சொல்ல திரிபுராசுரன் எனும் 3 அசுரர்களுக்கும் ரொம்ப உற்சாகம் ஏற்படுது. உடனே தங்களுக்கான 3 கோட்டைகளை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. 3 பேருடைய கோட்டைகளுக்கும் வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக தங்கம், வெள்ளி, இரும்புன்னு 3 உலோகங்களால் 3 கோட்டைகளை அமைக்க தீர்மானம் பண்றாங்க. இந்த கோட்டைகளை அமைக்க அசுரர்கள் கட்டிடக்கலை நிபுணரான மயன் வந்திருக்காரு. மிக அழகான பிரம்மாண்டமான 3 கோட்டைகள் அமைக்கப்படுது. ஒவ்வொரு கோட்டைக்கும் புறம்னு பேர் வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் 3 அசுரர்களின் கொட்டம் அதிகமாகுது. மேல் உலகம், கீழ் உலகம், பாதாள உலகம்னு 3 உலகங்களையும் ஆட்டி படைக்கிறாங்க. தங்களுடைய பறக்கும் கோட்டைகள் மூலம் எல்லா உலகத்துக்கும் போய் மனிதர்கள், தேவர்கள், முனிவர்கள்னு எல்லாரையும் கொன்னு குவிக்கிறாங்க. இவங்களோட அட்டூழியம் தாங்க முடியாம தேவர்கள் எல்லாரும் சிவபெருமான் கிட்ட அடைக்கலம் கேட்க சிவபெருமானும் அவங்கள அழிக்கிறதுக்கான முயற்சியை எடுக்கிறாரு. அவர்களை அழிக்கும் ஆயுதம் செய்ய சிவபெருமான் கடுமையான தவம் இருக்காரு. கண்களை திறந்தபடியே பல ஆண்டுகள் தவம் இருக்காரு. அப்படி அவர் தவம் இருக்கும்போது அகோரம்னு ஒரு பயங்கர ஆயுதம் உருவாகுது. அகோரம் எனும் ஆயுதம் கையில வந்த வேகத்துக்கு சிவபெருமான் திரிபுராசுரனை அழிக்க கிளம்புறாரு. அப்போ 33 கோடி தேவர்களின் சக்திகளில் பாதியை வாங்கிக்கிறாரு. 4 வேதங்களை 4 குதிரைகளாக்கி தேவர்களின் சக்திகளை தேராக்கி, மேருமலையை வில்லாக்கி, வாசுகி பாம்பை அம்பாக்கி முதல் அசுரனான தாரகாக்ஷன் கூட போர் செய்கிறாரு. தாரகாக்ஷனால ஒரு கட்டத்துல போராட முடியாம கமலாக்ஷனை கூப்பிட கமலாக்ஷன் அங்கு வந்து சிவன் கூட போர் புரிய இப்போ எதுவுமே செய்ய முடியாத அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வித்யுன் மாலியை கூப்பிடுறாங்க. இப்போ மூணு பேரும் ஒரே இடத்துல வந்து சேர்ந்துட்டாங்க. மூன்று கோட்டைகளான முப்புறமும் ஒரே நேர்கோட்டுக்கு வந்துருச்சு. அவ்வளவுதான். இத்தனை வருடங்களாக தான் கண்களை திறந்து கொண்டு செய்த தவத்தின் பயனாக இப்ப கிடைச்ச வாய்ப்பை சிவபெருமான் அழகா பயன்படுத்தி அகோரம் எனும் ஆயுதத்தால் முப்புறம் எனும் கோட்டைகளை தகர்த்து திரிபுராசுரன் எனும் மூன்று அசுரர்களை வதம் பண்றாரு. அவங்க மூணு பேரையும் வதம் பண்ணி முடிச்ச பிறகு இதுவரை கண்களை மூடாமலேயே கண்களை இமைக்காமலேயே இருந்த சிவபெருமானின் மூன்று கண்களும் மூடுது. அப்போ கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் பெருக்கெடுத்து வெளியே வந்து பூமியில விழுது. அந்த கண்ணீர் துளிகள் தான் ருத்ராட்ச மரமா வளருது. இதுதான் திரிபுராசுரன் எனும் அசுரன் அழிந்த வரலாறு, முப்புறத்தை சிவன் அழித்த வரலாறு மற்றும் ருத்ராட்சம் உருவான வரலாறு. ருத்ராட்சம் என்பது அனைத்து சக்திகளையும் ஒருங்கிணைக்க பெற்ற தெய்வீக அம்சம். இந்த கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.